எங்க சார் இந்த சைடு பாதி எங்க பசிக்குதுன்னு தின்னுட்டீங்களா? கொண்டு போய் ஃபுல் ஃபார்ம் எடுத்துவாங்க.
சார்.
எந்த கையில சார் கொடுக்குறீங்க? சாப்பிடுற கையில கொடுங்க சார், மொத்தம் கையில கொடுப்பாங்க. என்னையா ஃபில் பண்ணாம எடுத்துட்டு வந்திருக்க? ஃபில் பண்ணி எடுத்துருவா. எடுத்துட்டு வாங்க, சும்மா எடுத்துட்டு வருவியா? உங்க ஒப்பாட்ட போய் டேட் எழுத சொல்லி வாங்கிட்டு வாங்க.
சார்.
டைம் முடிஞ்சு போச்சு, lunch break. Sir super sir, tiffin அருமையா இருக்கு சார்.
சார்.
அருமை சார்.
சார், அது என் ஃபார்மு.
சார் அறிவில்லையா சார் உங்களுக்கு? தின்னுக்கிற கப்பையா கொண்டு வந்து ஃபார்ம் கொடுப்பாங்க. போய் இன்னொரு ஃபில் பண்ணி எடுத்துவாங்க சார். டெபாசிட்டுக்கு ஒயிட் ஃபார்ம் சார். படிச்சிருக்கீங்க, நல்லா சட்டையெல்லாம் நல்லா போட்டிருக்கீங்க. போய் நல்லா ஒழுங்கா ஒயிட் ஃபார்ம் எடுத்து ஃபில்அப் பண்ணிட்டு வாங்க சார்.
சார், அந்த ஒய்ஃபை மூணு தான் இருக்காங்க சார்.
என்கிட்ட தான் இருக்கு. ஊரெல்லாம் போய் கேக்குறீங்க, என்கிட்ட கேட்க மாட்டேங்க. அவெல்லாம் நாளைக்கு ரிட்டையர் ஆக போறான், அவன்கிட்ட போய் கேக்குறீங்க. அந்த போஸ்ட் எங்க இருக்கு? நான் தான் வர போறேன். என்கிட்ட கேட்கலையா? கேட்டாதான் கொடுப்பேன்.
சார் தாங்க சார், ஃபார்ம் தாங்க சார்.
வேணுமா?
ஆமாம் சார்.
கேட்டா தானே சார் கிடைக்கும். டேய், நீங்க பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டே தெரிஞ்சீங்கன்னா எப்படி சார் கிடைக்கும்?
சார்.
டைம் முடிஞ்சு போச்சு சார். டேட் ஃபில் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் சார்.
சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு வாங்க. நாளைக்கு 10 மணிக்கு வாங்க, நான் உங்களுக்கு முதல் ஆளா முடிச்சு விட்டுறேன்.